தமிழகத்தில் இலவச மின்சாரம் இனிமேல் கிடையாதா? அதிர்ச்சியில் தமிழக மக்கள். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. தமிழகத்தில் வீடுகளுக்கு இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை கொடுக்கப்படக்கூடிய இலவச மின்சாரம் என்பது நிறுத்தப்பட இருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் தான் தற்போது சமூக வலைதளங்களில் மிக வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. அதற்கு தான் நமது மின்சாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நம்ம அண்ணன் ஜெயசங்கர் அவர்களிடம் செய்தியாளர்கள் ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காங்க. அதாவது இப்ப மின்சார கட்டணம் என்பது ஜூலை மாதத்திலிருந்து உயர்த்தப்பட இருப்பதாகவும் ஒரு யூனிட் இலவச மின்சாரம் என்பது ரத்து செய்யப்பட இருப்பதாகவும் தகவல் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. உண்மையான தகவலா, நீங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்களா அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி என்பது ஒரு கேள்வி என்பது கேட்கப்பட்டிருக்கிறது. நமது அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இப்போ இந்த இது இந்த சூழ்நிலை வரைக்குமே வந்து மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தாலும் சரி, நம்ம தமிழக முதலமைச்சரின் சார்பாகவும் சரி, எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க கிடையாது. வீடுகளுக்கு வழங்கக்கூடிய நூறு யூனிட் இலவச மின்சாரம், அதே போல தமிழக மக்களுக்கு மின்சாரத்தின் மூலம் வழங்கக்கூடிய சலுகைகள் அனைத்தும் எப்பொழுதுமே கொடுக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கும். அதே ஜூலை ஒன்றாம் தேதி முதல் மின்சாரத்துடைய பயன்பாடுடைய விலை என்பது ஏற்றப்படுவதும் அதன் வாய்ப்புகள் என்பது கிடையாது. தமிழக முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இனி வரைய காலங்களில் மின்சார பயன்பாடு என்பது அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கும். அந்த மின்சார இலவச மின்சாரமும் எப்பொழுதும் போல கொடுக்கப்படும். அது மட்டுமல்லாமல் நூறு யூனிட் மின்சாரம் பிளஸ் மின்சார கட்டணமும் உயர்த்தப்பட மாட்டாது அப்படிங்கிற அறிவிப்பை பார்த்தீங்கன்னா நமது அவர்கள் அதிரடியாக தெரிவித்திருக்கிறார் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க.